Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டாலர் செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். சிம்பிளான ஒரு டாலர் செயின்ஸு 24 இன்ச்சஸ் 30 இன்ச்சஸ் செயினில் அட்டாச் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் லாங்காக சிம்பிளாக இந்த மாதிரி சிம்பிளாக நீட்டாக சிங்கிள் ஹூக் டாலர் வேணுங்கிறவங்க இதில் பார்த்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்கும், கோல்டு லுக்கில் இருக்கும். இது எல்லாமே மைக்ரோ பிளேட்டட் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். டாலர்ஸ் எல்லாமே ஃபார்மிங் செயின்ஸ் மட்டும் மைக்ரோ பிளேட்டடில் அட்டாச் பண்ணியிருக்கோம். பட் ரெண்டுக்குமே உங்களுக்கு வித்தியாசமே தெரியாது. சேம் கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரி தான் இருக்கும். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபார்மிங்கில் வரக்கூடிய டாலர்ஸு ப்ளஸ் உங்களுக்கு 24 இன்ச்சஸ் செயின் 30 இன்ச்சஸ் ரெண்டுமே மிக்சடாக அட்டாச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு என்ன லென்த்தில் தேவைப்படுதோ நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இன்ச்சஸை மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒரு சில கிராஸ் டாலர்ஸும் இந்த வீடியோவில் காமிச்சிடலாம். நிறைய பேர் கிராஸ் டாலரும் கேட்டிருந்தீங்க. ஒரு சில டிசைன்ஸ் வந்து இந்த வீடியோவில் கவர் பண்ணிடுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு செயின் சேஞ்ச் பண்ணி வேணும் அப்படின்னாலும் வேறு எந்த செயின் எந்த டாலர் பிடிச்சிருக்கோ டாலரையும் செயினையும் நீங்கள் செலக்ட் பண்ணி அனுப்பி சேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா அழகான ஹார்ட் டாலர் தான் கொடுத்துருக்கேன். ஹார்ட் டாலர் வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி கிவ் அவே கிஃப்ட்டுமே நம்ம ஓரளவுக்கு வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு டிசைன்ஸ் தான் செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். உருவம்லாம் இல்லாமல் தான் கொடுக்குறோம். அதே மாதிரி தான் இந்த டிசைனும் கொடுத்துருக்கேன். 30 இன்ச்சஸ் செயினோட length 30 inches plus forming heart dollar வந்துடும். சூப்பரான ஒரு பட்டன். இந்த செயின் நீங்கள் வின் பண்ணோம் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. அழகாக ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஹார்ட் இன் டாலர் தான். ஹார்ட் இன்ல ஃபுல்லாக உங்களுக்கு கட்டிங் கூட வந்துடும். ஃபுல்லாக கட்டிங் டிசைன் வச்சு வரக்கூடிய மாடல். இதுக்கு வந்து பாக்ஸ் செயினில் நல்ல ஒரு கொஞ்சம் தின் சைஸில் வரக்கூடிய பாக்ஸ் செயின். செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். நல்ல லாங்காக வரும், தின்னாக வரும், நீட்டாக இருக்கும். டெய்லி வியர்க்கும் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் கவர் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. செயின் மட்டும் தனியாகவே நம்ம ஆஃபர் ப்ரைஸ் நிறைய கொடுத்துருந்தோம். அதோட டாலரும் அட்டாச் பண்ணி சூப்பரான ஒரு டெய்லி யூஸ் ஆஃபர் ப்ரைஸ் தான். ரொம்பவே பட்ஜெட்டுக்குள்ளே வரக்கூடிய ஒரு ப்ரைஸ் தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் 299 மட்டும்தான். நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. 30 இன்ச்சஸ் இது லென்த்து பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ். இந்த டாலர் மட்டும் தனியாக ஃபார்மிங்கில் நீங்கள் வாங்கினாலே கண்டிப்பாக 350 ருபீஸ் வரும். நம்ம டாலர் ப்ளஸ் செயின் சேர்த்து ஜஸ்ட் 299 தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக மட்டும்தான் இந்த ஆஃபர் ப்ரைஸ் எல்லாம். கண்டிப்பாக உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஏன்னா மற்றவங்களுக்கு கிடையாது. சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் இந்த ஆஃபர் ப்ரைஸஸ் எல்லாம் நம்ம செட் பண்ணி கொடுத்து வச்சுருக்கோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எத்தனை பீசஸ் வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம்.
முறுக்கு செயினுமே தின் சைஸில் வரக்கூடிய முறுக்கு செயின், 30 இன்ச்சஸ் லென்த். இது எல்லாமே மேக்ஸிமம் 30 இன்ச்சஸ் லென்த் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி டெய்லி யூஸ்க்கு கொஞ்சம் லாங்காக கேட்குறீங்க. ஒர்க்குக்கு போகிறவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் லாங்காக டெய்லி யூஸ்க்கு சிம்பிளாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்காக ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் தான் கண்டக்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் 299 மட்டும்தான். சாரி, 350 இதோட ப்ரைஸு. 350 ப்ளஸ் ஷிப்பிங். முறுக்கு செயின் வரும்போது ஒரு 50 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். ஜஸ்ட் 350 மட்டும்தான். இந்த செயின் மட்டும் 30 இன்ச்சஸில் நீங்கள் வாங்கினாலே 350, 450 வரும். டாலரோட சேர்த்தே ஜஸ்ட் 350 தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன்லேயே ரவுண்ட் மாடல் இது. ரவுண்ட் டாலர் கொடுத்துருக்கோம். செயின் வந்து இந்த லிங்க் பேட்டர்ன் செயின் 30 இன்ச்சஸில் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கேன். ரொம்பவே சூப்பரான ஒரு pattern. Just 299 plus shipping, 30 inches length. Next model பார்த்தீங்கன்னா ரவுண்ட் பேட்டர்ன்லேயே இந்த கட்டிங்கில் வரக்கூடிய மாடல், ஃப்ளவர் மாதிரி உங்களுக்கு கட்டிங் கொடுத்துருக்காங்க. செயின் வந்து கொஞ்சம் நல்லா திக்காக வரக்கூடிய ஒரு செயின் பேட்டர்ன் தான். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா திக்காக 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்னுங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. 50-70% வரைக்கும் ஆஃபர் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ், அஃபோர்டபுளான ப்ரைஸில் பட்ஜெட்டுக்குள்ளே வேணும், எங்களுக்கு ரொம்ப கம்மியான ப்ரைஸில் இருந்தால் போதும், ரொம்ப ப்ரைஸ் வேண்டாம்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்ட் அண்ட் டாலருக்கு உங்களுக்கு கொடி அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பாக்ஸ் டைப் கொடி அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த கொடி மட்டுமே அவ்வளோ ஃபாஸ்ட் செல்லிங். எப்போவுமே இந்த கொடி மட்டுமே நல்ல செல்லிங்கில் ஒரு ஐட்டம். அதுலேயே ஹார்ட் செயின் அட்டாச் பண்ணி அவ்வளோ அழகான ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். இதில் எல்லா டிசைன்ஸுமே ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ். போட்ட உடனே புக் ஆயிரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just 299 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லென்த் பேட்டர்ன் செயின்லேயே ஹார்ட் டாலர் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். Just 299 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த டாலருக்கு முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இது வந்து முறுக்கு கொஞ்சம் தள்ளி தள்ளி வரக்கூடிய ஒரு chain pattern. 30 inches length. Price பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 299 மட்டும்தான். இந்த செயின் மட்டும் தனியாகவே நம்ம 399 போட்டிருப்போம். இப்போ டாலரோட சேர்த்தே ஒரு 50% மேலே ஆஃபர் கார்டு தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த டாலர்ஸ் எல்லாமே வந்து ஃபார்மிங்கில் வந்துடும். செயின் மட்டும் தான் மைக்ரோ பிளேட்டடில் கொடுத்துருக்கோம். Just 299 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் ரவுண்ட் பேட்டர்னுக்கே செயின் பார்த்தீங்கன்னா அந்த மீடியம் திக்னஸில் பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். நடுவில் உங்களுக்கு இந்த மாதிரி கட்டாக வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 30 inches length, 399 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரவுண்ட் பேட்டர்ன் டாலர் தான். இதுக்கு வந்து இந்த பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் உங்களுக்கு 30 இன்ச்சஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸில் கொஞ்சம் திக்காக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். 30 inches length, price just 450 மட்டும்தான். 450 ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து செயின் கொஞ்சம் நல்லா திக்காக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடல் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். செயின் கொஞ்சம் நல்லா திக்காகவும் டாலர் சிம்பிளாகவும் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான ஒரு பேட்டர்ன் ரொம்பவே அழகாக இருக்கு பாருங்க. நல்ல பட்டை செயின், பாக்ஸ் செயின்லேயே நல்ல பட்டை ஹெவியாக வரக்கூடிய ப்ராடாக வரக்கூடிய ஒரு செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இது செயின் மட்டுமே 600 ருபீஸ். செயின் வந்து 30 இன்ச்சஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதுலேயே 24 இன்ச்சஸ் நீங்கள் வேணாலும் வாங்கிக்கலாம். 30 இன்ச்சஸ் இதோட லென்த் பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ் செயின் மட்டுமே 600 ருபீஸ். இது நம்ம டாலரோட சேர்த்து ஒரு பெஸ்ட் ஆஃபர் தான் கொடுக்க போகிறேன். ஜஸ்ட் 550 மட்டும்தான், 30 inches length. Next model பார்த்தீங்கன்னா திலகம் ஷேப்லேயே கட்டிங்கில் வரக்கூடிய டாலர். அதுக்கு same box chain, regular box chain attach பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் 499 மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்ட்டின்லேயே இன்னொரு டிசைன் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். சேம் பாக்ஸ் செயின் தான், 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். 599 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா கிராஸ் டாலர்ஸ் ஒரு சில டிசைன்ஸ் பார்த்துடலாம். கிராஸ் டாலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான கிராஸ் டாலருக்கு 30 இன்ச்சஸில் சிம்பிளான ஒரு செயின் அட்டாச் பண்ணியிருக்கேன். சூப்பரான ஒரு மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் 50% ஆஃபரில் ஜஸ்ட் 299 மட்டும் தான், 299 ப்ளஸ் ஷிப்பிங். அதுலேயே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இந்த டாலர்ஸ் மட்டும் உங்களுக்கு மாறி மாறி வரும். சூப்பரான ஒரு collection, same chain pattern, 30 inches length dollar. இந்த டாலர் வேணுங்கிறவங்க அப்படியே சூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 299 மட்டும் தான். இது டாலராகவும் யூஸ் பண்ணிக்கிறாங்க, தாலியாகவும் நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிறாங்க. உங்கள் பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 30 inches length. Next model பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வரக்கூடிய ஒரு கிராஸ் டாலர் தான். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Same chain pattern, 30 inches லென்த்தில் வந்துடும். 299 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஹாட் அண்டில் கட்டிங்கோட வரக்கூடிய மாடல். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து கொடி பேட்டர்ன் 30 இன்ச்சஸில் நல்ல பாக்ஸ் கொடி, தின்னான பாக்ஸ் கொடி அட்டாச் பண்ணியிருக்கோம். இதோட price just 350 plus shipping. Next அதுலேயே இன்னொரு மாடல். இந்த டாலர்ஸ் வந்து ஒவ்வொரு டிசைன்ஸ் மாறி மாறி வரும். அதில் உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 30 inches length, price 299. Next பார்த்தீங்கன்னா ஹாட்டின்லேயே இந்த மாடல் டாலர் வந்துடும். செயின் வந்து முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் 350 மட்டும்தான், 350 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஹாட்டின்லேயே கிராஸ் டாலர் பாருங்கள். இது தாலியாவும் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு வந்து நல்லா கொஞ்சம் ஹெவியான செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் நல்லா திக்கான செயின் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். Price 490 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரே ஒரு சிங்கிள் ஸ்டோன் மட்டும் உங்களுக்கு வச்சு வரும். முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 inches length, price just 350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸில் ஒரு சூப்பரான, சாரி, 20 இன்ச்சஸ் செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா 20 இன்ச்சஸ், டாலரோடு சேர்த்து உங்களுக்கு 22 இன்ச்சஸ் வந்துடும். சூப்பரான ஒரு மாடல். நல்ல பிளைனான ஒரு செயினில் கொடுத்துருக்கோம். சிம்பிளாக நீட்டாக இருக்கும். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபார்மிங்கில் உங்களுக்கு டாலர் வந்து ஜஸ்ட் 250 மட்டும் தான், 250 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து 22 இன்ச்சஸ் லென்த்தில் ஃபார்மிங் டாலர் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே ஃப்ளவர் கட்டிங் வந்துடும். உருவம்லாம் எதுவுமே கிடையாது. இதுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் 290 மட்டும் தான், 290 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டிங்கில் வரக்கூடிய பேட்டர்ன், திலகம் ஷேப்பில் ஃபுல்லாக கட்டிங்கில் வந்துடும். 22 இன்ச்சஸ் செயினோட லென்த்து, முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். டாலரோட சேர்த்து உங்களுக்கு 23, 24 இன்ச்சஸ் வந்துடும். 290 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் டாலருக்கு இந்த பட்டை செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். பட்டை செயினில் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price 390 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஃப்ளவர் கட்டிங்கில் வரக்கூடிய மாடல். உருவம்லாம் எதுவுமே கிடையாது. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுக்கு வந்து கொஞ்சம் திக்கான இந்த ஓவல் ஷேப் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 24 inches length, price 390 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு dollar chain, forming dollar micro plated chain attach பண்ணியிருக்கோம். பட் டிஃப்ரென்ஸே தெரியாது. சூப்பரான ஒரு மாடல். இதில் வந்து சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது, எக்ஸ்ட்ரா பீசஸ் கிடையாது. சிங்கிள் பீஸ் இருக்கனால இதில் ஒரு பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்குறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just 399 plus shipping, 399 plus shipping, 24 inches லென்த்தில் வந்துடும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. யார் ஃபர்ஸ்ட் புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு பெஸ்ட் 50% மேலேயே ஆஃபரில் கவர் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது எல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான். உடனே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எத்தனை பீசஸ் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர் ப்ரைஸ் எல்லாமே சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும்தான் கொடுப்போம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.